Garuda Puranam. சூதமா முனிவர் சௌனகாதி முனிவர்களுக்கு 12 சிரவணர்களின் சரித்திரத்தை சொல்லிய பிறகு மேலும் தொடர்ந்து சொன்னார். முனிவர்களே, திருமால் கருடனை நோக்கி, கருடா, ஜீவர்கள் பூ உலகில் வாழ்ந்த காலத்தில் செய்த பாவ புண்ணியங்களையெல்லாம் சித்திரகுப்தன் என்ற யமலோக கணக்கன் சிரவணர்களின் மூலமாக அறிந்து யமதர்மராஜனுக்கு அறிவித்து அவனது உத்தரவின்படியே அவரவரது பாவங்களின் தன்மைக்கேற்ற தண்டனைகளை வாசித்து சொல்ல யமதர்மன் தன் கிங்கரர்களை கொண்டு அந்த தண்டனைகளை அவ்வப்போதே நிறைவேற்ற செய்து விடுவான். ஜீவனானவன் வாக்கால் செய்த பாவ புண்ணியங்களை வாக்காலும், உடலால் செய்த பாவ புண்ணியங்களை உடலாலும், மனதால் செய்த பாவ புண்ணியங்களை மனதாலும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். பெரியவர்களை போற்றுதல், வேத சாஸ்திர புராணங்களை பக்தி சிரத்தையாக படித்தல் முதலிய புண்ணிய செயல்களை செய்தவன் எங்கும் தன் வாக்கு வன்மையால் வெற்றியடைவான். பெரியோரை ஏசி பேசுதல், இகழ்ந்து பேசுதல், நீச மொழிகளை உபசரித்தல் முதலிய பாவங்களை செய்தவர்களின் வாயிலிருந்து புழுக்களாக சொரியும். புண்ணிய நதிகளில் நீராடியவர்கள், பாகவதர்கள், பௌராணிகர்கள், ஆசாரியர்கள், தெய்வீக விஷயங்களை உலகிற்கு உபதேசிப்பவர்கள், ஞானிகள், இவர்களுக்கு தண்டம் சமர்ப்பித்தவர்களும் இது போன்ற பல வகை புண்ணிய செயல்களை செய்தவர்களும் நல்ல இணக்கமுடைய சரீரத்தை தனக்கு இசைவாக பெற்று மகிழ்வார்கள். பரஸ்திரிக மனம் செய்தவர்கள், பிற உயிர்களை வாட்டி வதைத்தவர்கள் முதலியவற்றை செய்தவர்கள் கொடூரமான சரீரத்தை அடைவார்கள். ஆதி பகவானுடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை தினசரி பூஜிப்பவர்களும் தியானித்தவர்களும் எல்லோருக்கும் நல்லவற்றையே செய்தவர்களும் ஊருக்கு உழைத்தவர்களும் உலக நன்மையையே எப்பொழுதும் கருதியவர்களுக்கும் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் மனதை பெற்றிருப்பார்கள். எப்பொழுதும் பிறருக்கு தீமை செய்வதை பற்றியே நினைத்து கொண்டிருப்பவர்களும் கெடுதலான சிந்தனை செய்பவர்களும் எப்பொழுதும் வருந்தும் மனம் உடையவர்களாவார்கள். கருடா, யமபுரியின் தன்மையையும் அந்த யமபுரிக்கு செல்லும் பாதையில் உள்ள இன்ப துன்பங்களையும் உனக்கு சொன்னேன். இறந்தவனை குறித்து அன்னதானம், கோதானம், திலதானம் முதலியவற்றை செய்தல் வேண்டும். அன்னதானம் செய்தால் இறந்து செல்லும் ஜீவன் மார்க்கத்தில் வருந்தாமற் செல்வான். தீபதானம் செய்யப்பட்டால் ஜீவன் இருள் மார்க்கத்தில் வழி தெரிந்து இனிதாக செல்வான். கார்த்திகை மாதத்தில் சுக்லாபட்சத்தில் சதுர்த்தியில் தீபதானம் செய்தாலும் விருசோத்சர்க்கம் செய்தாலும் ஜீவனானவன் நல் உலகில் நற்கதி அடைவான். 11 நாட்கள் செய்யும் பிண்டங்களால் சிரசு, ரோமம் முதலியவை நன்றாக அமையும். தண்ணீர் குடத்தை தானம் செய்தால் யம கிங்கரர்கள் திருப்தி அடைந்து அந்த ஜீவன் வருந்த செய்ய மாட்டார்கள். சையாதானம் செய்யின் ஜீவன் விமானத்தில் ஏறி நல் உலகை அடைவான். இறந்தவனின் ஜீவன் 11ஆம் நாள் முடியும் வரையில் அவன் மனைவிக்கு முன்னால் பசி தாகத்தோடு நிற்பானாகில் அவனை குறித்து செய்யும் தானங்களை 11வது நாளிலாவது 12ஆம் நாளிலாவது செய்ய வேண்டும். கருடன் திருமாலை நோக்கி, ஆபத் பாந்தவா, அநாத ரக்ஷகா, முன்பு ஒரு சமயம் பததானம் செய்ய வேண்டும் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த பததானம் என்பது யாது? அந்த தானத்தை எவ்விதம் செய்ய வேண்டும் என்று கேட்க திருமால் கூறலானார். கருடா, குடை, மாரடி, தண்டம், வஸ்திரம், மோதிரம், உதக கும்பம், ஆசன பலகை, அன்னம், பூஜை திரவியம், பூநூல், தாமரை சொம்பு, அரிசி முதலியவற்றை சத் பிராமணருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். குடை தானம் செய்தால் ஜீவன் யமபுரியை நோக்கி செல்லும் போது குளிர்ந்த நிழல் நிறைந்த மார்க்கமாக கிங்கரர்கள் அழைத்து செல்வார்கள். மாரடி தானம் செய்தால் குதிரை மேல் ஏறி செல்வான். இவ்வாறு செய்யும் தானங்களில் யம தூதர்கள் மகிழ்ச்சி அடைந்து ஜீவனை வருந்த செய்யாமல் ஆதரவோடு அழைத்து செல்வார்கள் என்று கூறி அருளினார். ஓ நமிசாரண்ய வாசிகளே, அதன் பிறகு பக்ஷிராஜனான கருடன் திருமாலிடம் சிரம் வணங்கி, கார்மேக வண்ணரே, நரகங்கள் என்பவை யாவை? அவை எவ்வாறு இருக்கின்றன? அவற்றில் யார் யார் எவ்வாறு தண்டிக்கப்படுகிறார்கள்? அவற்றை அடியேனுக்கு விவரமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்க, திருமால் கருடனை நோக்கி, காசி புத்திரனே, பாவம் செய்தவர்களுக்கு கால தேவனால் நிச்சயிக்கப்பட்ட தீவாய் நகரங்கள் 1000 10000 அல்ல 84 லட்சம் இருக்கின்றன. அவற்றில் தாமிஸ்ரம், சௌகசம், திரௌஞ்சியம், மகாபைரவம், சால்மலி, ரௌரவம், குட்மலம், பூதி, மிருதகம், காலசூத்திரகம், சங்காதம், லோகதுத்தம், சம்விஷம், சம்ரணம், மகா நரகம், கோகலம், சஞ்சீவனம், மகாபதம், அவித்யம், அந்த தாமிஸ்ரம், கும்பிபாகம், அசிபத்திரவனம் முதலிய 28 நரகங்கள் மிக கொடியவையாகும். பிறர் மனைவி, குழந்தை, பொருள் இவற்றை கொள்ளையடிப்போர் அடையும் இடம் தமிஷ்ர நகரம். கணவன் அல்லது மனைவியை வஞ்சித்து வாழ்வோர் கண்களில் இருள் கவ்வி மூச்சிரைத்து விழும் நரகம் அந்த தமிஷ்ரம். அக்கிரமமாக பிறருடைய குடும்பங்களை அழித்து பலவந்தமாக பொருள் பறிக்கும் சுயநலக்காரர்கள் அடையும் நகரம் ரௌரவம் ஆகும். ருரு என்ற ஒரு வகையான அகோரமான மான்கள் பாவிகளை சூழ்ந்து துன்புறுத்தும் நரகம் மகா ரௌரவம் ஆகும். தன் சுவைக்காக ஜீவன்களை வதைத்தும் சித்திரவதை செய்தும் புவியில் வாழ்ந்து மரித்தவன் அடையும் நரகம் கும்பிவாகம். பெரியோரையும் பெற்றோரையும் துன்புறுத்திய வெறியர்கள் அடையும் நரகம் காலசூத்திரம். தன் தெய்வத்தை நிந்தித்து தனக்குரிய தர்மங்களை விடுத்து அதர்மிகள் அடையும் நரகம் அசிபத்திரமாகும். அநியாயமாக பிறரை தண்டித்து அகந்தையுடன் அநீதிகளும் கொடுமைகளும் புரிந்த அக்கிரமக்காரர்கள் அடையும் நரகம் பன்றிமுகம். சித்திரவதை, துரோகம், கொலை முதலியவற்றை செய்த கொடியவர்கள் அடையும் நரகம் அந்தகூபம். தான் மட்டும் உண்டு பிறரை துளைக்கும் கிருமிகள் போல வாழ்ந்து பக்தி, நியமம் முதலிய நல் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்த பாவிகள் அடையும் நரகம் கிருமி போஜனம். பிறர் உரிமைகளையும் உடைமைகளையும் தனக்கிருக்கும் வல்லமைகளால் அபகரித்து கொள்ளும் பலாத்கார பாவிகள் அடையும் நரகம் அக்னிகுண்டம். கூடத்தகாத ஆண் அல்லது பெண்களை கட்டி தழுவி கூடி மகிழும் மோக வெறியர்கள் அடையும் நரகம் வஜ்ரகண்டகம். நன்மை, தீமை, உயர்வு, தாழ்வு இவற்றை பாராமல் தரங்கெட்டு எல்லோருடனும் எவருடனும் கூடி மகிழும் மோகந்தகார பாவிகள் அடையும் நரகம் சான்மாலியாகும். அதிகார வெறியாலோ கபட வேஷத்தாலோ நய வஞ்சகத்தாலோ நல் வழிகளை கெடுத்து தர்மத்திற்கு கேடு புரியும் அதர்மிகள் அடையும் நரகம் வைதரணி. கூச்சமில்லாமல் இழி மகளை கூடி ஒழுங்கினங்கள் புரிந்தும் தன் வழியை விட்டு ஒரு லட்சியமில்லாமல் மிருகங்களைப் போல திரியும் கயவர்கள் அடையும் நரகம் பூயோதம். பிராணிகளை துன்புறுத்தி கொலை புரியும் கொடுமைக்காரர்கள் அடையும் நரகம் பிராணரோதம். தம்பத்திற்காக பசு வதை புரிந்து யாகம் முதலியவற்றை செய்யும் பித்தலாட்டக்காரர்கள் அடையும் நரகம் விசனம். வாழ்க்கை துணைவியை வற்புறுத்தி விபரீத மோக இச்சைக்கு ஆளாகி கெடுக்கும் தீயோர்கள் அடையும் நரகம் லாலாபஷம். வீடுகளுக்கு தீ வைப்பது, சூறையாடுவது, ஜீவ வதை புரிவது, விஷமூட்டுவது, கூட்டம் கூட்டமாக குடிமக்களை கொல்வது போன்ற செயல்களை செய்த பாவிகள் அடையும் நரகம் சாராமே யோதனம். பொய்சாட்சி கூறுதல் முதலிய அகம்பாவ செயல் புரியும் அகம்பாவிகள் அடையும் நரகம் அவிஷி. எக்குலத்தினர் ஆயினும் மதுபோதை பொருள்களை கொடுத்தும் குடித்தும் குடிகளை கெடுக்கும் குடிகேடர்கள் அடையும் நரகம் பரிபாதனம். தன்னை மட்டுமே பெரிதாக மதித்து பெரியோரையும் நல்லோரையும் அவமதித்து இருமாப்புடன் தீஞ்செயல் புரிந்த பாவிகள் அடையும் நரகம் ஷாரகர்த்தம். நரமேத யாகம் புரிதல், ஆணாயினும் பெண்ணாயினும் மனித மாமிசம் புசித்தல், சாதுவான பிராணிகளை வதைத்தல் முதலிய தீவினை புரிந்தோரை அவர்களால் வதைக்கப்பட்டவர்களே முன்னின்று வதைக்க அவதிப்படும் நரகம் ரஷோகணம். எவ்வித தீமையும் புரிந்தோரை கொல்லுதல், நய வஞ்சகமாக கொல்லுதல், தற்கொலை செய்து கொள்ளுதல், நம்பிக்கை துரோகம் புரிதல் முதலிய பாவ செயல்களை புரிந்த பாவிகள் அடையும் நரகம் சூலரோதம். தீமையே புரிந்த துரோகிகள் அடையும் நரகம் தத்தசூகம். பிராணிகளை கொடூரமாக வதைத்த கொடுமைக்காரர்கள் அடையும் நரகம் வடாரோதம். வீட்டுக்கு வந்த விருந்தினரை வெறுத்து நிந்தித்த லோபிகளும் பகிர்ந்துண்ண விரும்பாத சுயநலவாதிகளும் அடையும் நரகம் பர்யாவர்தனகம். செல்வ செருக்காலும் செல்வனாகினாலும் கர்வம் கொண்டு செல்வ செருக்காலும் செல்வாக்கினாலும் கர்வம் கொண்டு பிறரை துன்பப்படுத்துபவர்களும் அநீதியாய் பொருள் சம்பாதித்து அதை நல்ல அறநெறியில் செலவிடாமல் கள்ளத்தனமாக பதுக்கி வைப்பவர்களும் அடையும் நரகம் சூசிமுகம் என்பதாகும். இத்தகைய 28 வகை நரகங்கள் ஒவ்வொரு வகையிலும் ஏராளமாக மிக கொடுமையாக அமைந்திருக்கும். இறந்தவனை குறித்து நாள்தோறும் கொடுக்கப்படும் உதக கும்பதானத்தை யமதூதர்கள் பெற்று திருப்தி அடைவார்கள். மாசிக வருஷாப்திகம் முதலியவற்றால் ஜீவன் திருப்தி அடைவான். அவற்றால் யம கிங்கரர்களும் திருப்தி அடைவார்கள். கருடா, ஒருவன் இறந்த ஓராண்டு முடியும் தருவாயில் அவனது ஜீவன் பிண்டத்தால் ஆகிய சரீரத்தோடு யமபுரியை அடைவான் என்றோமே.
அந்த ஜீவன் யமலோகத்தை அடையும் முன்பாக அந்த பிண்ட சரீரத்தை தவிர்த்து அங்குஷ்ட பரிணாமம் உள்ள ஒரு புதிய வடிவம் பெற்று ஒரு வன்னி மரத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து அதன் பிறகு கர்மத்தால் ஆகிய சரீரத்தை பெறுவான். அப்பொழுது யமகிங்கரர்கள் அந்த ஜீவனை யமபுரிக்கு அழைத்து சென்று தர்மராஜனின் கொலு மண்டபத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்று திருமால் கூறி அருளினார்.